நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகளா இசையுலக ஆட்சி செஞ்சுட்டு வர Isaignani Ilayaraja அவர்களை கொண்டாடுற வகையில அதுலயும் குறிப்பா கேட்டா மனதை சுமையாக்குற சோகமான பாடல்களுக்காக இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் ரவுண்ட் நடக்குது. இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் ஒரு முறை கேட்டா மனதை விட்டு நீங்க அதை ரொம்ப எமோஷனலான சோக பாடல்களை எடுத்து அதை ரொம்ப மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பெர்ஃபார்ம் பண்ற இதுல இருக்க போட்டியாளர்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல சில குறைகள் இருக்க காரணத்தினால வழக்கமா அவங்க டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டு இந்த ஷோ விட்டு எலிமினேட் செய்யப்படுவாங்க. ஆனா நம்ம சூப்பர் சிங்கர்ல கடந்த சில வாரங்களாவே எந்த ஒரு எலிமினேஷனும் இல்லாத காரணத்தினால தொடர்ந்து அதே 12 போட்டியாளர்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமா இந்த வாரம் கண்டிப்பா Elimination இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில இதுல இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி பாடகர் Mano அவர்கள் இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே திறமையானவங்களா இருக்காங்க, ஈஸியா அவங்களை வெளியே அனுப்பிட முடியாது, அவங்களோட ஸ்கோர்னு பார்க்கும்போது ரொம்பவே மைன்யூட் டிஃபரன்ஸ் தான் இருக்கு, இதன் காரணமா இந்த வாரமும் நாங்க அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் தரோம்னு சொல்லிட்டு இந்த வாரமும் நோ Elimination அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு இப்ப இதுல இருக்க 12 திறமையான போட்டியாளர்களுமே அப்படியே அடுத்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு போயிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.